வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வாழ்க்கை சிக்கலும் அதனை களையும் முறை பற்றியும் கவியாக தந்திருக்கிறார்கள். தனக்கு சொந்தமென்ற பொருள் பெருகும் அளவொக்க தான் அமைதியை இழந்து தவிக்கின்றான் மனிதனவன். தக்கார்க்கு தக்கட்டி தக்க அளவை உதவி தன் கடமை நன்கு ஆற்றதான் அமைதி பெறுகின்றான். ஞானக் களஞ்சியம் 1571. வாழ்வில் பிரச்சனைகள் என்பது மாட்டுப் பண்ணையில் இருக்கும் மாடுகளைப் போல்தான். அவற்றிற்கான நேரம் வரும்போது அவை தானாகவே உறங்கிவிடும். அனைத்தும் உறங்க காத்திருக்காமல் உங்களுக்கான காலவரையறைக்குள் அவற்றை தீர்க்கும் முயற்சியை மட்டும் செய்துவிட்டு உங்கள் வாழ்க்கையை வாழ்வதுதான் வாழ்வியல் நிம்மதியை தரும். பொதுவாகவே பிரச்சனைகளை விட அதிக அதில் கலந்திருக்கும் உணர்வுகள்தான் மகிழ்ச்சியை பறிக்கின்றன. அந்த உணர்வுகளை அழிக்க முடியாவிட்டாலும் அதை நம் மனதிலிருந்து வேறு ஒரு பொருளுக்கு கடத்திவிட்டால் அந்த பிரச்சனைகள் தீரும் வரை அதன் பாரத்தை சுமக்க வேண்டியிருக்காது. அதன் காரணமாக வாழ்வின் நிகழ்வுகளை நாம் மகிழ்ச்சியாக அனுபவிக்கலாம். அந்த மகிழ்ச்சியான மனநிலையை பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். உணர்வுகளை எப்படி வேறு பொருட்களுக்கு கடத்த முடியும் என்பதை ஒரு சிறு நிகழ்வை கற்பனை செய்து பார்க்கலாம். உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நண்பர் உங்களுக்கு பிறந்த நாளன்று ஒரு வாழ்த்து அட்டை தருகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதை நீங்கள் மிகவும் பத்திரமாக பாதுகாத்து நினைத்து கொண்டிருக்கும் போது அதன் மேல் டீயோ காஃபியோ கொட்டி வந்து வாழ்த்து அட்டை பாழாகிவிட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண வாழ்த்து அட்டை தானே, போனால் போகட்டும் என்று உங்களால் அதை சாதாரணமாக கடந்துவிட முடியுமா? அந்த நேரம் உங்கள் மனதில் எழும் வலி அந்த அட்டையின் விலைக்காகவோ தரத்துக்காகவோ ஏற்பட்டதா? அது அந்த வாழ்த்து அட்டையை தந்தவரின் உணர்வுகளை சுமந்து வந்ததாலும் அந்த உணர்வுகள் சேதப்பட்டு விட்டதே என்பதாலும் ஏற்பட்ட வலிதானே. அது அன்பளிப்பாக இல்லாமல் நீங்கள் கடையில் இருந்து வாங்கியிருந்தால் அதுவும் மற்ற பொருள்களைப் போல் சாதாரணமாக ஒன்றாக சேதமடைந்தால் மீண்டும் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பொருளாக இருந்திருக்கும். ஆனால் அன்பளிப்பாக கொடுத்ததால் அது விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷமாக்கப்படுகிறது. அந்த காகிதம் உங்களுக்கு பரிசளித்தும் உணர்வுகளை சுமந்து வருகிறது. அந்த உணர்வுகள் உங்கள் மனதிற்குள் கடத்தப்படுகின்றன. அதனால்தான் அதற்கு ஒரு சேதம் என்றதும் ஏதோ ஒன்று உங்கள் மனதிலிருந்தே உடைந்தது போல் மனமெங்கும் வலி சூழ்கிறது. எந்த